பாரத பிரதமராக மூன்றாவது முறையாக பொறுப்பேற்ற மோடி கொண்டாடி மகிழ்ந்த பாஜகவினர். இந்தியாவிற்கு இன்னும் பல நல்ல திட்டங்களை மக்களுக்கு கொண்டு வர உள்ளார் மோடி. மாவட்ட பொருளாதார பிரிவு செயலாளர் ராஜகுரு நெகிழ்ச்சி பேட்டி. டெல்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகை முன்பு மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்றதை அடுத்து இந்தியா முழுவதும் உள்ள பாஜக தொண்டர்கள் பல்வேறு பகுதிகளில் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு கட்டமாக ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அடுத்த பொட்டித்தட்டி கிராமத்தில் போகலூர் ஒன்றிய பொருளாளர் அண்ணாமலை ஏற்பாட்டில் பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பாரத் மாதா கி ஜெய் என்ற கோஷங்களையும் எழுப்பி கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் இதுகுறித்து மாவட்ட பொருளாதார பிரிவு செயலாளர் ராஜகுரு அளித்த பேட்டியில் இந்திய மக்களுக்கு இன்னும் பல நல்ல உதவிகளை மக்களுக்கு கொண்டு வர உள்ளார் மோடி என நெகிழ்ச்சியோடு பேட்டியளித்தார்.
பிரதமர் மூன்றாவது முறையாக நம்ம பிரதமர் பதவியேற்கிறார். அதை முன்னிட்டு எல்லாம் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி தாலுகா போகலூர் ஒன்றியத்தில் உள்ள ஒரு பகுதியாக பொட்டித்தட்டி கிராமத்தில் அனைவர்களுக்கும் இனிப்பு வழங்கி மீண்டும் நாங்கள் இந்தியாவுக்கு நலத்திட்டங்களை செய்கிறோம் என்று நாங்கள் இதுவரை தெரிவித்துக் கொள்கிறோம்.